அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர்வெல்லில் solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட போர்வெல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 அடி ஆழத்துலேருந்து அதிகபட்சமாக 1500 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் துறையூர் அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பிலியாபுரம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கட்டப்பள்ளி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல முழுசுமே ஒரு 5 ஏக்கர் நெல் விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை 5 HP ப்ராஜெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் ஆழம் பார்த்திங்க அப்படின்னா 240 அடி இருக்குது. நம்ம ஒரு 200 அடி மோட்டார் வச்சு கொடுத்து இந்த டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் நேரடி பாசனம், அதாவது வாய்க்கா பாசனம் எடுத்துகிட்டு போகக்கூடியதான தண்ணீர் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இடி மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போர்வெலுக்கு உள்ளே இறக்குற ஆசீர்வாத் பைப்பு, அதுக்கான கேபிள், ரோப்பு, போர் ஃபிட்டிங்ஸு, 7 அடி உயரம் கொண்டதான GS structure, solar controller, இடிதாங்கி post, earthing system, transport, installation எல்லாமே உங்கள் இடத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியலோட ஒன் டே இன்ஸ்டாலேஷனே பண்ணி கொடுக்குறோம். ஒரே நாள் தினத்தில், அதாவது அதிகாலையில் சைட்டுக்கு வந்து மெட்டீரியலோட சைட்டுக்கு வரோம் அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு உள்ள எங்களோட கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் வேலை முடித்து கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் விவசாய இடத்துல குறைஞ்சபட்சம் 1 ஹெச்பியிலேருந்து நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிக்கலாம். அதிகபட்சமாக நம்ம 20 HP கூட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கலாம். நம்மளோட விவசாய இடத்துல போர்வெல்லில் கிடைக்கிற வாட்டரோட நீர்மட்டம், வாட்டரோட ஈல்டு, நமக்கு தேவையான அவுட்புட் டெலிவரி, நம்ம இடத்துல ஏக்கர் கணக்கில் பாசனம் பண்ணக்கூடியதான தேவையை பொறுத்து HP அடிப்படையில் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா மிஸ்டர் சுரேஷ்குமார் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான இன்ஸ்டாலேஷன். திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் பக்கத்தில் கட்டப்பள்ளி அப்படின்றதான கிராமத்தில் இந்த இன்ஸ்டாலேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துக்கான எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதமும், எங்களோட சோலார் மோட்டாருக்கு 3 வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நாங்கள் கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரை ரன் கட் ஆஃப், மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணுற ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. அதாவது நிறைய போர்வெல் வந்து ட்ரை ரன் ஆகும். ஸோ ட்ரை ரன் ஆச்சுன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டமும் இருக்குது. நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம மொபைலில் கூட மோட்டார் என்ன பண்ணலாம், ஆன் ஆஃப் பண்ண முடியும். இது போன்ற சிறப்பு அம்சங்களோட விவசாய இடத்துல ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் இடத்துல அமைக்க நீங்கள் விருப்பப்பட்டால் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த இடத்தோட கஸ்டமர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
என்னோடய பேர் சுரேஷ். நான் வந்து திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுக்கா கட்டப்பள்ளிங்கிற கிராமத்தில் வசிக்கிறோம். இவங்க நம்ம கேடெக் சோலாரை வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். அவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணப்போ நேரில் வந்து பார்த்தாங்க. சஜஷன்லாம் நல்லா இருந்தது, கொடுத்தது எக்ஸ்பிளனேஷன்லாம் ஓகே எனக்கு. அதனால் வந்து போட சொல்லியிருக்கிறேன், போட்டாங்க. இப்போ டெலிவரியும் நல்லா இருக்குது. மற்றபடி ஓகே, எல்லாமே நல்லா இருக்குது. அப்புறம் என்கிட்ட வந்து 10 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு போனாங்க. மற்றபடி வேலையை முடிச்சுட்டு அமௌண்ட்டு பே பண்ண சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னாச்சு. 5 HP motor போட்டிருக்காங்க, 2 டிஜிட் டெலிவரி ஓகே, நல்லா சக்ஸஸாக இருக்குது. மற்றவங்களும் போடலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லாமல் இருக்குது. சொன்ன டைமில் கரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ அவ்வளோதான்.